ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸ்க்காக என்னென்ன நலத்திட்டங்கள்லாம் செஞ்சிருக்கு, குறிப்பாக பட்ஜெட்டில் அவங்களுக்கான என்ன சொல்லப்பட்டிருக்குன்ட்டு ஒரு முக்கியமான அப்டேட் பார்த்தீங்கன்னா இப்போ கிடச்சிருக்கு. எதிர்ப்புகள், நிதி நெருக்கடின்ட்டு எவ்வளவோ தடைகள் இருந்தாலும் அரசு ஊழியருடைய நலனை பாதுகாக்க இந்த அரசு எடுத்திருக்கிற நடவடிக்கைகள்லாம் என்னென்ன, தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் பற்றி என்ன சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம அரசு வந்து பட்ஜெட்டில் வெளியிட்டிருக்க ஒரு சில அதிகாரப்பூர்வ தகவல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசாங்கத்தோடைய திட்டங்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல மிக முக்கியமான பங்கு பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸும் டீச்சர்ஸ் தான் சொல்கிறாங்க. அதனால் இவங்களுடைய நலனை காக்கிறதுக்கு இந்த அரசு தரப்பில் எப்பவுமே வந்து முன்னுரிமை கொடுக்குதான். ஒன்றிய அரசிடமிருந்து நமக்கு வர வேண்டிய நிதி குறைஞ்சாலும் சரி, புது திட்டங்களுக்கு அதிக நிதி தேவைப்பட்டாலும் சரி, இது எல்லாமே தாண்டி எம்ப்ளாயீஸோடைய நலனையை வந்து இந்த அரசு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பாதுகாத்துட்டு வரத்தா அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, இது வரைக்கும் அரசு ஊழியர்களுக்காக என்னென்ன செஞ்சிருக்கு, இனிமேல் என்ன செய்ய போகிறாங்கன்ட்டு ஒரு பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு டிஆர்என்ஸ் அலவன்ஸு. கொரோனா டைமில் முடக்கி வைக்கப்பட்ட அந்த டிஆர்என்ஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா திருப்பி திமுக அரசு வந்த அப்புறம் தான் திருப்பி வந்து விடுவிச்சாங்களாம். அதாவது 1/1/2020 முதல் 31/12/2021 வரைக்கும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த டிஆர்என்ஸ் அலவன்ஸ் உயர்வை வந்து மீண்டும் இந்த அரசு வழங்கியிருக்கான். அதுக்கப்புறம் சரண்டர் லீவு, ஈட்டிய விடுப்பை வந்து அதாவது 2 லீவை ஒப்படைச்சி அதுக்கு பணமாக வாங்குகிற நடைமுறையை வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த அரசு கொண்டு வந்திருக்கான். இன்சூரன்ஸ், இது ரொம்பவே முக்கியமாக. ஒரு அரசு ஊழியர் விபத்தில் இறக்க நேரிட்டா அவங்க குடும்பத்துக்கு 1 கோடி ரூபாய் வரைக்கும் காப்பீடு கிடைக்கும். அதுவே இயற்கை மரணமாக இருந்தால் 10 லட்சம் வரைக்கும் வங்கிகள் மூலமாக கிடைக்க ஏற்பாடு செஞ்சுருக்காங்களாம். அதுக்கப்புறம் குடும்ப நலநிதி, பணியில் இருக்கும்போதே ஒரு ஊழியர் இறந்துட்டா அவங்க குழந்தைகளோட திருமண செலவுக்கு 5 முதல் 10 லட்சம் வரைக்கும் நிதியுதவி கொடுக்குறாங்க. அதே போல் உயர்கல்வி படிக்கிறதுக்கும் 10 லட்சம் வரைக்கும் உதவி கிடைக்குது. அதுக்கப்புறம் கல்வி முன்பணம், எஜுகேஷன் அட்வான்ஸு, எம்ப்ளாயீஸோடைய குழந்தைகள்லாம் தொழிற்கல்வி படிக்கணும்னா 1 லட்ச ரூபாய் வரைக்கும், கலை அறிவியல் படிக்கணும்னா 50,000 ரூபாய் வரைக்கும் முன்பணமாக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மேரேஜ் அட்வான்ஸு, ஒரு அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட வந்த திருமண முன்பணம் பார்த்தீங்கன்னா 5 லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்கான். அதுக்கப்புறம் ஃபெஸ்டிவல் அட்வான்ஸு, பண்டிகை முன்பணம், எம்ப்ளாயீஸ்க்கு வந்து பண்டிகை கால முன்பணமாக 20,000 ரூபாயும் ஓய்வூதியதாரர்களுக்கு 6,000 ரூபாயும் உயர்த்தி வழங்கப்பட்டிருக்கான். அதுக்கப்புறம் பொங்கல் பரிசு, ஓய்வூதியதாரர்களுக்கான பொங்கல் பரிசு தொகை பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயை உயர்த்தி வழங்கியிருக்காங்களாம். அதுக்கப்புறம் மகப்பேறு விடுப்பு, பெண் அரசு ஊழியர்களுக்கான மகப்பேறு விடுப்பை மேட்டர்னிட்டி லீவ் பார்த்தீங்கன்னா 9 மாதத்துலேருந்து 12 மாதமாக, அதாவது ஒரு வருஷமாக உயர்த்தப்பட்டிருக்கான். இப்படி அடுக்கிட்டே போனாலும் இவை அனைத்துக்கும் மகுடம் வைச்சார் போல ஒரு அறிவிப்பு இருக்குது. அதுதான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய 22 வருஷம் கோரிக்கையை வந்து நிறைவேற்றத்துக்காக இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
இதில் என்ன விசேஷம்னா, ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் இணையான பலன்கள் பார்த்தீங்கன்னா இதில் கிடைக்கும் சொல்கிறாங்க. கடைசியாக வாங்கின சம்பளத்தில் 50% தொகையை மாதாந்திர ஓய்வூதியமாக கிடைக்கும். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு இணையான டிஎன்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுலேயும் உண்டு. ஃபேமிலி பென்ஷன் கிடைக்கும். குறைஞ்சபட்சம் ஓய்வூதியம் கேரண்டி. ஓய்வூதியத்தில் ஒரு பகுதியை வந்து மொத்தமாக கம்யூட்டேஷன் செஞ்சுக்கலாம். இறப்பு மற்றும் ஓய்வு கால பணிக்கொடை பலன்களும் உண்டு. இந்த திட்டத்தை செயல்படுத்த இந்த இடைக்கால பட்ஜெட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா அரசு தன்னோட பங்களிப்பாக 11,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஸோ பட்ஜெட்டில் நம்ம கவர்மெண்ட் சொல்லியிருக்க கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான இந்த நலத்திட்டங்கள் விஷயமா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் மறக்காம கருத்துக்களை பதிவு பண்ணலாம். Thank you நண்பா நண்பீஸ்.